அது பாரு, டைகர் பாரு. ஏன்ச்சா அப்படியே டைகர் அது போயிடுச்சு.
டைகர் வா.
ம்.
இந்த பதிவு இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்பி வந்து, ஏ கண்டதையும் பேசின்னு கிடக்குற, போதாதா போய் ஏதாவது வேறு வேலையை பாரு தாத்தா அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த தம்பிக்கு, தம்பி என் வீடியோ எல்லாமே ரொம்ப லென்த்து வீடியோ எல்லாம் வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வீடியோ. அது யூடியூப்பில் தான் போய் முழுசாக பார்க்க முடியும். மற்றதெல்லாம் அங்கங்கே கட் ஆகிடும், எதுவும் புரியாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா தம்பி, இன்ஸ்டா தம்பிக்கு தான் சொல்கிறேன், வேறு வேலையே எனக்கு வேறு இந்த இது விட்டால் எனக்கு வேறு வேலை இல்லை தம்பி. நான் ஒரு பக்ரி மாதிரி ஃபுல்லாக எங்கெங்கேயோ போய் சுற்றியிருக்கேன், நார்த் இந்தியா அங்கே இங்கெல்லாம் எங்கெல்லாம் அங்கெல்லாம் போகும்போது எனக்கு கேட்பாங்க, நீ என்ன இனம்னு கேட்பான். தமிழ் இனம்னு சொல்லுவேன். அப்போது உடனே வந்து ஐயய்யா, அந்த சூடு சொரணை இல்லாத ஒரு உணவு ஒரு இனம் இந்த உலகத்துக்கு இருக்கிற அந்த இனமான்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படியே வலிக்கும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். தம்பிங்களா, இந்த நல்ல பேர் இருக்குதுல்ல, நல்ல பேர், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
அந்த நல்ல பேரை வாங்கிறதுக்கு பல வருடங்கள் ஆகிடும். ஆனால் கெட்ட பேர் இருக்குதுல்ல, அப்படி ஒரு செகண்டில் வாங்கிடலாம். சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் எங்கள் ஆமாம் எங்கள் அப்பா நான் சொல்லியிருக்கிறேன்ல, கேத்தலிக் ஃபாதராக இருந்தால் தான் ஃபாதராக இருந்து பாஸ்டராக மாறினவர் மாறினவர் சிஎஸ்ஐக்கு மாறினவர். சரி விட்டுரு, அதை பற்றி பேசுகிறேன். சின்ன வயசுலேயே எங்கள் அப்பாட்ட குடிச்சிட்டு ஓடுவேன். சின்ன வயசுலேயே ஊரை விட்டு ஓடுவேன், எங்கேயோ ஓடுவேன். எங்கே டெல்லி கில்லி கல்கட்டா கல்கட்டா பாம்பே கிம்பே கோவா கோவா. சின்ன வயசுலேயே நீ நீ பார்க்குற கோவாலாம் நான் வந்து எப்போ பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே பார்த்துட்டேன். ஆமாம், கோவா பாம்பே டெல்லி கிட்டிலாம் எனக்கு மெட்ராஸ் மாதிரி நண்டு வலை எலி வலை, ஆமாம் கொசு வலை, எல்லா மயிறு வலையும் எனக்கு தெரியும். ஆனால் போன இடங்களிலெல்லாம் அந்த தமிழ் இனத்தை கேவலப்படுத்தினார்கள். ஏன்னா உண்மைதான் அது. கூகுளில் போய் நீ கேட்டு பாரு, தமிழ் இனம் என்ன இனம்னு காட்டி காட்டு காட்டி கொடுக்குற இனம், எச்ச இனம், பிச்சை இனம், வாங்கி துண்டுற இனம், வந்தாரை வாழ வைக்க அவன் ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு என்ன ஜோபி அடிக்கிறதா வேற என்ன, ஃபுல்லாக காலி பண்ணிட்டு பிச்சை எடுக்க விட்ருவான். அவன் புத்திசாலி தந்து வச்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் பார்த்தா டப்பு டக்குன்னு வீடு கீடு காரு பங்களான்னு வாங்கிட்டு எங்கேயோ போயிடுவான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன் தம்பிங்களா. இப்போ நான் சொன்னேன் இல்லை, இந்த மாதிரி எல்லாம் சூடு சொரணை இல்லாதவன் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டானுங்க அப்படிலாம் நான் சொன்னேன்ல, அது நீ நார்த் இந்தியா அங்கங்கெல்லாம் போய் தெரிஞ்சுக்க வேணாம் தம்பி. நம்ம ஊர்லேயே நம்ம ஊர்லேயே சவுகார்பேட்டுக்கு போ, சவுகார்பேட்டுக்கு போ தம்பி. நம்ம ஆளுங்க எல்லாம் நம்ம பூர்வீகத்தான் தளித்து இழுத்து அவன் மயிறு மண்ணாங்கட்டி எல்லா வயலும் சேட்டுக்கு ரிக்ஷா ஓட்டுறான். யாருக்க? சேட்டுக்கு ரிக்ஷா ஓட்டுவான், சேட்டுக்கு அந்த வண்டி சீசிங் அதெல்லாம் சேட்டுக்கிட்ட வேலை செய்கிறவன். ஏன் நம்ம ஆளுங்க படித்தவன் எவனாவது இருக்கா சொல், நீயே சொல். நீ படிச்சிருக்கியா? நீ படிச்சிருக்கியா? நீ படிச்சிருக்கியா? ஏய், சேட்டுக்கிட்ட வேலை செய்கிறவன், சேட்டு சொல்கிற வேலையை சொல்கிறவன், சேட்டு என்ன போய் அவனை கொல்லுன்னா போய் கொண்டுட்டு வருவான். அந்த காரை தூக்கிட்டு வானா தூக்கிட்டு வருவான். கடன் வாங்கிட்டு கடனே கொடுக்க மாட்டான். யார் நம்மாலியா தமிழையோ தமிழன் என்று சும்மா அப்படியே அப்படியே சும்மா அப்படி அப்படி நெஞ்சை நிமிர்த்து சும்மா வீரபாண்டிய கட்டபொம்மை மாதிரி உன்னால் பேச முடியுமா? ஆ, வீரபாண்டியன் கட்டபொம்மை மாதிரி தூக்கில் போட்டாங்க அவனை. அப்போ கூட அவன் தில்லு, நான் அந்த வம்சத்தில் வந்தவன் தெரியுமா? அந்த வம்சத்தில் சத்திரியன், சத்திரியன் ஜான்பாஸ்கோ சாவும்பொழுது கூட சும்மா அப்படி நிமிர்ந்துக்குன்னு சாவணும், புரியுதா? வீரம் இல்லாத கோழ பசங்களை தம்பிங்களா. அப்புறம் நார்த் இந்தியன்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்ப்பீங்க, தப்பாக நான் எதுவும் உங்களுக்கு சொல்ல தம்பி. போன இடங்கள்லாம் என்னை தமிழ், ஆமாம் தமிழன் அப்படின்றதுக்காக தான் என்னை என்னை அவமானப்படுத்துனாங்களே தவிர மற்றபடி சோறு நல்லா சோறு கிடச்சிது, தூங்குறதுக்கெல்லாம் இடம் கொடுத்தானுங்க, ஏன் ட்ரெஸ் எல்லாம் கூட கொடுத்தானுங்க.
ஆமாம், அதுக்காக வந்து நம்ம தப்பாக சொல்லிடக்கூடாது. ஆமாம், தமிழன்னா அவனுங்களுக்கு என்னன்னு தெரியல, அப்படி ஒரு கோபம் வருது. இங்கே இங்கே கூட பாரு, இன்றைக்கி நம்ம ஊரில் மெட்ராஸில் எடுத்துக்க தம்பி, நம்ம ஆள் யாவனாவது வேலைக்கு போகிறானா, வீட்டுக்கு சம்பாரித்து கொடுக்குறானா, ஆ கூட்டம் கூட்டுட்டு போவான் அப்பா மீட்டிங்க்கு. எல்லாருமே இப்போ இந்த கட்சிக்காரனுங்களுக்கு அவனு அதுக்கே ஆள் பத்தலை. ஆமாம், அதுக்கே இப்போ எல்லாம் பேரம் பேச ஆரம்பிச்சுட்டா கழுவியில், ஐநூறுரூவா கொடு, ஆயிரரூவா கொடு. ஆமாம், கிளவியெல்லாம் இவனுங்களுக்கு இந்த கூட்டம் கூட்டிட்டு போகிறது தான், கூட்டி கொடுக்குறது தான்ப்பா இவனுங்க வேலை. தமிழன் வேலை இது மட்டும்தான், வேறு என்ன வேலை செய்வான்? என்ன கீச்சிருக்கான் சொல்லியா சொல்லியா? சினிமா படம் எடுத்திருக்கானா, எல்லாம் பெரிய கம்பெனி வச்சுருக்கிறானா, என்ன வச்சுருக்கான்? எல்லாம் திட்டு பசங்க, இந்திக்காரன் அவன் இவன் லொட்டு லொட்டு வச்சுன்னு இருக்கிறான். ஆட போலீஸ்காரன் கூட அந்த ஆகாஷ், அவன் பேர் ஆகாஷ் பாஸ்கரா யாரோ ஒருத்தவனை, இந்த ரத்தீஷா, நம்ம ஆளியா, நம்ம ஆள் போலீஸ்கார் யாரோ ஒரு போலீஸ்காருக்கு வண்டியில் உக்கார வச்சு லிஃப்ட்லேருந்து மாற்றி கூப்பிட்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட கேவலமானவன் தானே நம்ம ஆள். நான் ஏன் திட்டக்கூடாது? இந்த பா திட்டிக்கினே இரு, அப்போ தான் ரோசம் வரும். திட்டு, உலகத்தில் இருக்கிற எல்லாருடையும் திட்டு, அப்போ தான் ரோசம் வரும். தம்பிங்களா, வாலிப பெண்களே, ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கிபி தான் வச்சுக்கியேன். ஆமாம், இயேசுநாதர் தானே கிபி, அந்த அதை அவர் விட்டுரு. இந்த அதுக்கு முன்னால் மன்னர்கள் இருந்திருப்பான் இல்லை, அந்த பல்லவன் பல்லவன் சோழன் சேரன், அதான் ஃபஸ்ட்டு அவன் பாண்டியன் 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 பாண்டியன். இந்த கர்மாந்திரம் புருஷன் இவங்கெல்லாம் போருக்கு போனாக்க அந்த வீரன் இருக்காங்க பாரு, அவனுங்களை முன்னால் யானை முன்னால் குதிரை முன்னால் ஈட்டி முன்னால் தள்ளி விட்டு இவன் தப்பிச்சு ஓடுவான். அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் உள்ள மன்னர்கள்லாம் எப்படி தெரியுமா, போருனாக்கா முதல்ல அவன் இறங்கி ஃபைட் பண்ணுவான், அப்புறம் தான் வீரர்கள். ஃபஸ்ட்டு அவன் ஃபைட் பண்ணுவான், அந்த ராஜா அந்த மன்னன் ஃபைட் பண்ணுவான். ஒரு வேளை ஒரு வேளை அவன் தோத்துட்டான்னா வீட்டுக்கு போக மாட்டான், ராணி ஏற்றுக்க மாட்டா, ராணி ஏற்றுக்க மாட்டா. நீ எப்படி வரலாம், நீ எப்படி உயிரோட வரலாம், நீ எப்படி உயிரோட வரலாம், தோற்று போன நாயை நீ உயிரோட வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு துரத்தி விட்டுருவா அந்த ராணி. அப்படி வீரனுக்கு என்று அப்படி ஒரு மரியாதை உண்டுடா என்று இருக்கிறவன திருட்டு பையன் பிட்டாயிட்டு முள்ள மாதிரி முடித்த ஒரு நாய் ஏச்சி குவாட்டரையும் பிரியாணியும் வாங்கி துண்டு சொரணையே இல்லாமல் போயிட்டியாடா. உன் குழந்தைங்க பிச்சை எடுக்குது, கொஞ்சம் கூட உனக்கு அறிவு வரல. எவ்வளோ திட்டுறேன், எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறேன், இவ்வளோ எப்படியாவது உனக்கும் வீரத்தை வர வச்சிடணும்னு நானும் முயற்சி பண்ணுறேன் முயற்சி பண்ணுறேன், ஒரு மயரை கூட பிடுங்க முடியல. இந்த மாதிரி தம்பி, புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் தம்பி, சூடு சொரணை இல்லாத ஒரு தமிழன் உலகம் சொல்கிற மாதிரி ஊர்லெல்லாம் அப்படி என்ன சொல்லிட்டுருக்காங்க. அதனால் நீ எவ்வளோ வேணால் கழுவி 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 ஊற்று, ஊற்றிக்கினே இரு. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணு, யூடியூப்பில் போயிட்டு இந்த பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முழுசாக வீடியோ பார்த்துட்டு அப்புறமா கழுவி ஊற்று. சும்மா முப்பது செகண்ட் பார்த்துட்டு நாற்பது செகண்ட் பார்த்துட்டு இந்த கழுவி ஊற்றுற வேலை வச்சுக்காத. என்ன அவங்களாம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, எவனையாவது இந்த திருட்டு பசங்க முள்ள மாதிரி பசங்கள்லாம் கொண்டு போய் அப்பா போலீஸ்காரன்லாம் இருப்பான், ஆமாம் கூட்டிட்டு போய் விட சொல்லு, ஏர்போர்ட் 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 ஏர்போர்ட்டில் கொண்டு விட சொல்லிட்டா அப்படியே எல்லாம் என் திருட்டு பசங்க எல்லாரையும் உங்கள் அப்பனை வீட்டையும் உங்கள் ஆத்தா வீட்டுக்கு எல்லாரும் போய் ஏர்போர்ட்டில் விட்டுருக்காங்க. ஓட்டும் நாய்ங்க அமெரிக்கா அமெரிக்கா அங்கே போய் நல்லா நக்கு நக்கு நக்குட்டோம். அங்கே தான் நிறைய சுவிஸ் பேங்க் மயிர் பேங்க் எல்லா பணத்தையும் ஆட்டை போட்ட பணத்தெல்லாம் ஒழிச்சு வைக்கிறதுக்கு தான் அங்கே தான் நிறையா கட்டி வச்சுருக்காங்க. போங்கடா டேய், உங்களுக்கு அறிவு சொல்லி சொல்லி எனக்கு நெஞ்சு வலிக்குது. மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயல, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயல, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் ஒரு பாடல். எப்போயோ அவர் இறந்தே ஆகிப்போச்சு. என் புள்ள வயசு அவர் அவர் பிறந் அவர் இறந்த வருடம் என் பிள்ளை பிறந்தான். மைக்கேல் ஜாக்சன் அவனும் இறந்து விட்டான், ஒரே பையன். சரி, இந்த பிள்ளைங்களையாவது காப்பாற்றலான்னு பார்த்தா இந்த பிள்ளைங்க எல்லாம் நொல்ல புள்ளையாக இருக்குது, தண்ட பிள்ளைங்களா இருக்குது, தண்ட கருமான எழவு சனியன்க தருதுறங்க. அவங்க அப்பந்தான் காசை வாங்குற தவிர திமுக அதிமுக அந்த அல்லக்கை பயலுவோ ஒரு பயம் இருக்க போகிறதில்ல. புரியுதா? காலை நெருங்கி விட்டது. அதோ இதோட இவனுங்க அவனுக்கு சேவை செஞ்சவன் எல்லாம் சாவ போறீங்களா பாவீங்களா? வந்துட்டு நேற்று பார்த்தியா ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவில் இல்லாத இதுவா வாட்டர் நான் மிதக்குது மிதக்குது. கொஞ்சமாவது ரத்தம் ஓடுட்டும் தம்பிங்களா, தட்டி கேளுங்கடா, கேள்வி கேளுங்கள். ஏன் எதுக்கு இன்னாத்துக்கு கேள்வி கே கேள்வி கேட்க முடியல, அடிச்சு தோட்டி விடுன்ற.